வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான வானிலை அனுமானம். வானிலை அனுமானம் பொறுத்தவரையிலும் இந்த பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மத்திய இந்தியாவில் நிலவக்கூடிய இந்த உயர் அழுத்தம் காரணமாக நிலவக்கூடிய இந்த வறண்ட காற்று வட தமிழகம் மற்றும் மத்திய தமிழகம் வரையிலும் அது நீடிக்கிறது. அதே நேரத்தில் வங்கக்கடலில் சவுத் வெஸ்ட் பி பிஓபி, அதாவது மே தென் மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது வரக்கூடிய நா நேர நாட்களில் எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக இருக்கும். அதே நேரத்தில் இதன் காரணமாக வீசப்படக்கூடிய இந்த கிழக்கு திசை காற்று இலங்கை பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழையை கொடுக்க இருக்கிறது. அதே நேரத்தில் தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இன்று அதனுடைய தாக்கம் காரணமாக மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக டெல்டாவின் கடைக்கோடி பகுதிகள், கோடியக்கரை அந்த பகுதியில் இருக்கலாம். சிவகங்கை, ராமநாதபுரம், நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, குற்றாலம் பகுதிகள், மாஞ்சோலை இந்த பகுதிகள் மற்றும் விருதுநகரின் சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் தேனி, திண்டுக்கல் பகுதிகளிலையும் லேசான மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். உதகமண்டலத்தில் ஃப்ரோஸ்ட் கண்டிஷன் சொல்லக்கூடிய உறைபனி அதிகமாக நிலவ வாய்ப்புகள் இருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை நான்கு, ஐந்து, ஆறு அப்படிங்கிற லெவல்லையே இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அது குறைய வரக்கூடிய நாட்களில் குறையவும் இருக்கிறது. அதே நேரத்தில் ஈரோடு ஈரோடு மேற்கு பகுதிகள் சில பகுதிகளிலையும் லேசான மழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். தென் கேரளாவில் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் இலங்கை பகுதிகளுக்கு, இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு. இந்த சலனம் இப்போ இருக்கக்கூடிய வங்கக்கடலில் இருக்கக்கூடிய அந்த சலனம் அது வரக்கூடிய நாட்களில் இலங்கை ஊடாக பயணித்து குமரிக்கடல் பகுதிகளிலிருந்து செல்ல வாய்ப்பு. குமரிக்கடல் பகுதிகளிலையும் அதுவும் குறிப்பாக குமரிக்கடல் பூமத்திய ரேகை ஒட்டிய வழியாக செல்வதற்கு அதிகம் வாய்ப்பு இருக்கும் என்று பெரும்பாலான கணிப்புகளினுடைய அடிப்படையில் நம்மளும் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. இந்த சலனம் இயற்கை மாற்று மாறுதல்களுக்கு உட்பட்டது. அது எந்த மாதிரியாக சலனம் நகர்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை பொறுத்து மழையின் அளவும் மழையின் பகுதிகளுக்கும் மாறுதல்களுக்கும் உட்படும். எதுவாக இருந்தாலும் பதினொன்று பன்னெண்டு வட தமிழகத்துக்கும், பன்னெண்டு பதிமூன்று பதினான்கு மத்திய மற்றும் தென் தமிழகத்துக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஊர்ஜிதமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பத்தொன்பது இருபது தென் தமிழகத்துக்கான மழை, பிறகு வடகிழக்கு பருவமழை முற்றிலுமாக விலகிவிடும். அதுதான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். ஸோ இதுக்கப்புறம் மாறுதல்கள் ஏதாவது இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய காணொலி நாளை காலையில் பார்க்கலாம். இந்த வீ இந்த வீடியோவில் உங்களுக்கு பல புரிதல்களை கொடுத்துருக்குன்ற நம்பிக்கை இருக்குது. மீண்டும் நாளை காணொலியில் சாதக சூழல்கள் என்னவாக இருக்கிறது, சாதக அமைப்புகள், சாதக அலைவுகள் பற்றின மொத்த அப்டேட்டையும் நாளைக்கு பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.